Like, comment, share and subscribe.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnah truth at Gmail dot com.
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வருகைகளையும் தொழுகைகளையும் எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து கொள்வானாக. நம் அனைவர்களுடைய ஹலாலான ஹாஜாத்துகளை, நாட்டங்களை ஹைரான முறையிலே நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. யார் யாருடைய வாழ்க்கையிலே துன்பங்கள், கஷ்டங்கள், நோய்கள், பிரச்சனைகளை சிக்குண்டு சிரமப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அனைவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியமான, நிம்மதியான, ஈமான் சலாமத்தான, நோய் நொடி இல்லாத, கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. குறிப்பாக அல்லாஹுடைய கட்டளைகளை எல்லா நிலைமையிலையும் சந்தோஷத்தோடு ஆர்வத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தருவானாக. எந்தெந்த விஷயங்களை அல்லாஹ் தடை செய்திருக்கின்றானோ, ஹராமாக்கி இருக்கின்றானோ அந்த விஷயத்தை உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்கி இருக்கக்கூடிய பாக்கியத்தை, சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவானாக. கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களாக நம்மை படைத்ததோடு விட்டு விடாமல் அவ்வப்போது அடியார்களுக்கு தேவையான அந்த நேரத்திலே என்ன தேவையோ அல்லாஹ் தஆலா உதவி ஒத்தாசைகளை கொடுத்து பல நிஅமத்துகளை கொடுத்து நமக்கு அல்லாஹ் தஆலா கண்ணியமளித்துக் கொண்டிருக்கின்றான். இந்த உலக வாழ்க்கை ஒரு சொற்பகால வாழ்க்கை. இங்கே யாரும் நிரந்தரமாக வாழ்வதற்காக வந்த வாழ்க்கை அல்ல. நமக்கு பெரியோரு வாழ்க்கை அல்லாஹ் ஆகிரத்திலே வைத்திருக்கின்றான். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது, பல் துஸிரூனல் ஹயாத்தத் துன்யா வல் ஆகிரத்து கைரும் வ அப்கா. நீங்க உலக வாழ்க்கையை, நீங்க இங்க இருக்கக்கூடிய காசு பணத்தை, இங்க இருக்கக்கூடிய சொல் சொத்து செல்வங்களை பார்த்து நீங்க இதை நீங்க ஆகிரத்துடைய வாழ்க்கை அதுதான் உங்களுக்கு கயிறு, அதுதான் உங்களுக்கு நல்லது, அதுதான் உங்களுக்கு நிரந்தரமானது. இந்த உலகத்துல எல்லாம் கிடைப்பது ஒரு நேரத்தில் நம்மளை விட்டு போகும். ஒன்று அதிக செல் செல்வங்கள் இருக்க நாம் சென்று விடுவோம், அல்லது நாம் இருக்க செல்வங்கள் சென்றுவிடும். ஆக மொத்தத்தில் உலகத்தில் பிரிவே என்று இருக்கின்றது. எனவே நம்மால் முடிந்த அளவுக்கு நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நிலைமையிலும் நாம் துஆ செய்ய வேண்டும். நான் ஒருபோதும் பாவம் செய்துவிடக் கூடாது, நான் அல்லாஹுக்கு மாறான விஷயங்கள் நான் செய்துவிடக் கூடாது. காலையில் முழித்தவுடன் காலையில் முழித்தவுடன் நாம் துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், இன்றைய நாளை உனக்கு விருப்பமான விஷயத்திலே நீ சந்தோஷப்படக்கூடிய வகையிலே என்னுடைய நேரத்தை கழிப்பதற்கு நீ உதவி செய்வாயாக. உனக்கு எந்த விஷயம் விருப்பம் இல்லையோ, நீ எதை வெறுக்கின்றாயோ அதே விஷயத்தை நானும் வெறுக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு தருவாயாக என்று நாம் துஆ செய்ய வேண்டும். அந்த துஆ செய்வதற்கு மிகவும் தகுதியான நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரமாக இருக்கின்றது. நாம் எல்லாம் நியத்து வைக்க வேண்டும், தஹஜ்ஜத் எழும்ப வேண்டும். ஹதீஸிலே வருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருக்கு தஹஜ்ஜத் தொழுகக்கூடிய பழக்கம் இருக்குமோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு இயற்கையாக பாவத்தை பார்த்து வெறுக்கக்கூடிய தன்மை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான். பாவம்டாலே சீண்டு போயிடும். பாவம் செய்வதற்கு ஆசை வராது, பாவம் செய்வதற்கு மனசு தடுமாறும், உள்ளம் பயப்படைய உள்ளத்திலே அல்லாஹ் தஆலா. எனவே நாம் ஹதீஸிலே வருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தமு குர்ஆன் ஓதுற பழக்கமா மௌத்துடைய நேரத்தில் குர்ஆனை கையிலே வைத்த நிலைமையிலே மரணிப்பார். ஒருத்தருக்கு திக்ர் செய்யக்கூடிய பழக்கமா நாவிலே அல்லாஹ்வை திக்ர் செய்தவராக மரணிப்பார். ஒருத்தருக்கு துஆ செய்யக்கூடிய பழக்கமா, சதகா செய்யக்கூடிய பழக்கமா, அவர் கடைசியாக அந்த நல்ல அதே சமயம் அல்லாஹ் பாதுகாப்பானாக, ஒருவர் பாவத்திலே ஈடுபடுகின்றார், பொய் பேசுவது, மதுபானம் குடிப்பது, விபச்சாரம் செய்வது, சர்வசாதாரணமாக ஹராமான காட்சிகளை பார்ப்பது என்ற விஷயத்தில் அவருடைய நேரம் காலையும் கழியும் என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாப்பானாக, அவருடைய மௌத்தும் அதே பாவத்தை செய்த நிலைமையிலே மரணிப்பார். ஒவ்வொருவரும் யோசிக்க வேண்டும். காலையில முழிக்கும் போது துஆ செய்ய வேண்டும், இன்றைய நான் அல்லாஹுக்கு விருப்பமான வழியிலே செலவழிக்க வேண்டும், நான் பாவம் செய்யக்கூடாது என்று காலையிலே நினைக்க வேண்டும், துஆ செய்ய வேண்டும். இரவு நேரத்திலே தூங்குவதற்கு முன்னால் நாம் ஒரு நம்மை நாமே சுய பரிசோதனை, ஹாசிபு அன்ஃபுஸகும் கப்ல அன் துஹாசபு, அல்லாஹ் உங்களிடம் கேள்வி கணக்கு கேட்பதற்கு முன்னால், அல்லாஹ் உங்களுக்கு கேள்வி கணக்கு மறுமையிலே கேட்கப்படுவதற்கு முன்னால் நீங்கள் உங்களை நீங்களே சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாளையிலே நான் ஐந்து வக்து தொழுகையும் இமாம் ஜமாத்துடன் தொழுதேனா, இன்று நான் குர்ஆன் ஓதினேனா, அல்லாஹ்விடம் பயப்படக்கூடிய பாவமான விஷயத்தை விட்டு நான் ஒதுங்கி இருந்தேனா என்று ஒவ்வொருவரும் தன்னை பரிசோதனை செய்து கொண்டு தூங்க வேண்டும். அதே போன்று இரவு தூங்கக்கூடிய நேரத்திலே துஆ செய்து தூங்க வேண்டும். யா அல்லாஹ், தூக்கத்தை கொடுக்கக்கூடிய ரப்பே, எனக்கு தஹஜ்ஜத் தொழுவதற்கும் ஃபஜ்ர் தொழுகை இமாம் ஜமாத்துடன் தொழுவதற்கும் எனக்கு பாக்கியத்தை கொடு ரப்பே என்று துஆ செய்தவர்களாக நாம் தூங்க வேண்டும். இதுதான் நல்லடியாருடைய பழக்கமாக இருக்கின்றது. எனவே நாம் நியத்து வைக்க வேண்டும். இன்று படிக்கப்பட்ட ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி செய்வார் என்று சொன்னால் விபச்சாரம் செய்யக்கூடிய நேரத்திலே அவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமான் பறந்துவிடும், அவருடைய உள்ளத்திலே ஈமான் இருக்காது. அந்த விபச்சாரம் செய்த நிலைமையில் அவர் மரணிப்பார் என்று சொன்னால் ஈமான் இல்லாத நிலைமையிலே மரணிப்பார். மேலும் சொன்னார்கள், ஒருவன் திருடுகிறான் என்று சொன்னால் திருடக்கூடிய நேரத்திலே அவருடைய உள்ளத்திலே ஈமான் இருக்காது, அது உள்ளத்திலிருந்து வெளியாகிவிடும். அந்த திருட்டு செயலை செய்த நிலைமையிலே மரணிப்பார் என்று சொன்னால் ஈமான் இல்லாத நிலைமையிலே மரணித்தவராக அவர் ஆகிவிடுவார். ஒரு மனிதன் மதுபானம் குடிக்கின்றான் என்று சொன்னால் மதுபானம் குடிக்கக்கூடிய நேரத்திலே அவருடைய உள்ளத்திலே ஈமான் இருக்காது, அதே போதையுடைய நிலைமையிலே அவர் மரணிப்பார் என்று சொன்னால் பார்ப்பதற்கு முஸ்லிமுடைய பேர் இருப்பார், முஸ்லிம்களின் கபரிஸ்தானில் அடக்கப்படுவார். ஆனால் உள்ரங்கமான விஷயம் அல்லாஹுக்கு தான் தெரியும். அவர் உண்மையிலே மூமின் இல்லாத நிலைமையிலே மரணிப்பாரா அல்லது முஃமின்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை விட்டும் தடுக்கப்பட்டவராக அவர் மரணிப்பாரா, அது அல்லாஹ் ஆலம், அது அல்லாஹுக்கு வெளிச்சம். எனவே நாம் நியத்து வைக்க வேண்டும். ஒரு பாவம், குறிப்பாக எந்த பாவத்தை நாம் செய்ததே இல்லையோ அந்த பாவத்திலே பிடிவாதமாக இருக்க வேண்டும். நான் ஒருபோதும் செய்யவே மாட்டேன், நான் ஒருபோதும் அந்த பாவத்தில் எந்த பாவத்தை செய்யக்கூடிய பழக்கம் எனக்கு இல்லையோ அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்று நாம் நியத்து வைக்க வேண்டும். சில நேரத்திலே ஷைத்தான் நமக்கு ஐடியாக்களை, யோசனைகளை, உதவி ஒத்தாசைகளை செய்ய பார்ப்பான். நாம் துஆக்களை ஓதி பாதுகாக்க வேண்டும். குர்ஆனிலே எத்தனை துஆக்கள் வருகின்றன. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், சூரத்துல் முஃமினூனிலே, யாருக்கு கெட்ட எண்ணங்கள் அதிகமாக வருகின்றதோ ஷைத்தான், நான் சொல்றதை நீங்க சொல்லுங்க நபியே, குல் நீங்க சொல்லுங்க, ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன். இதெல்லாம் எதுக்காக உள்ள துஆன்னு சொன்னா, கெட்ட எண்ணங்கள் அதிகமா வருது, ஷைத்தான் நம்மளை கெடுக்க பார்க்கின்றான் என்று சொன்னால் அந்த நேரத்தில் இது போன்ற துஆக்களை ஓத வேண்டும். ஒரு கெட்ட சிந்தனை சொல்லுவார்கள், ஒரு கெட்ட செயலை செய்யக்கூடிய ஆரம்பத்திலே அந்த பாவத்தை விட்டு ஒதுங்குவது லேஸ். ஒரு கெட்ட எண்ணம் உள்ளத்திலே வருகின்றது, தூரத்தில் அந்த பார்வை படுகின்றது, அந்த நேரத்திலே ஆரம்பத்திலே அந்த பாவத்தை விட்டு ஒதுங்குவது லேசான விஷயம். ஆனால் அதை நாம் விட்டு விட்டோம், ஆரம்பத்திலே அதை விட்டு நாம் ஒதுங்கவில்லை, அதை நாம் துஆ செய்யவில்லை, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடவில்லை என்று சொன்னால் அது சிறுக சிறுக நம்முடைய உள்ளத்தில் அந்த எண்ணங்கள், கெட்ட சிந்தனைகள் வந்து வந்து இயற்கையாக கடைசியாக அவர் அந்த பாவத்திலே மூழ்கடிக்கப்படக்கூடியவராக ஆகிவிடுவார். எனவே ஒரு பாவத்துடைய சிந்தனை வருகிறது என்று சொன்னால் உடனடியாக துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், இந்த பாவத்தில் என்னை மாட்டி விடாதே யா அல்லாஹ், இந்த பாவத்தில் நான் சிக்கிவிடக் கூடாது யா அல்லாஹ், என்னை பாதுகாத்து விடு யா அல்லாஹ் என்று நாம் துஆ செய்ய வேண்டும். எனவே இன்றைய காலகட்டத்திலே ஒரு காலம் இருந்துச்சு, பாவத்தை தேடி நாம் சென்றோம். ஆனால் இன்று பாவம் நம்மளை தேடி வருகின்றன. அன்றைய காலகட்டத்திலே நாம் தான் தேடி செல்ல வேண்டும் பாவம் செய்ய வேண்டும் என்று சொன்னால். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே பாவம் நாம் இருக்கும் இடத்திற்கு இருபத்தி நாலு மணி நேரமும், சில பேருக்கு தனிமை கிடைச்சிருச்சு என்று சொன்னா ஷைத்தான் கூட வருவான், சில பேருக்கு தனிமை கிடைச்சிருச்சுன்னு சொன்னா அல்லாஹ் ஞாபகத்துக்கு வருவான். நாம் நினைக்க வேண்டும், என்னுடைய தனிமை அல்லாஹ் பயப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், யார் அல்லாஹ்வை அஞ்சி நடப்பார்களோ அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சன்மானம் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், வ அம்மா மன் காஃப மகாம் ரப்பிஹி வ நஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. யார் தங்களுடைய ஆசைகளை இச்சைகளை அடக்குவார்களோ, அடக்குறாங்க, ஆசை வருது, நல்ல சந்தர்ப்பம் கிடைக்குது, யாரும் பார்க்கல, நான் விரும்பின காரியத்தை சாதிச்சிடலாம், என் தாய் தகப்பன் பார்க்கல, என்னுடைய மனைவி மக்கள் பார்க்கல, எனக்கு நல்ல சந்தர்ப்பம் இருக்கின்றது, இருந்தாலும் அல்லாஹ் பார்க்கின்றானே என்ற அந்த அச்ச உணர்விலே ஆசை அடக்குகின்றார், கட்டுப்படுத்துகின்றார் என்று சொன்னால் அல்லாஹ் அவருக்கு பிரைஸ் என்ன கொடுப்பான், அவருக்கு என்ன சன்மானத்தை கொடுப்பான், அதை அல்லாஹ் தஆலா சொல்றான். அவர் ஒதுங்கக்கூடிய இடம் சொர்க்கமாக இருக்கின்றது. எல்லாருக்கும் ஒரு சொர்க்கம் என்று சொன்னால் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் இரண்டு சொர்க்கத்தை கொடுப்பான். வலிமன் காஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான். நான் நாளைக்கு மறுமை நாளையில அல்லாஹுக்கு முன்னாடி நான் நிற்க இருக்கின்ற சூழ்நிலை இருக்கின்றது என்று எவர் பயந்து நடப்பாரோ அவருக்கு ரெண்டு சுருக்கத்தை அல்லாஹ் கொடுப்பான். எனவே தக்வாவுடன் வாழ வேண்டும். அல்லாஹ் என்னை பார்க்கின்றானே, என்னுடைய தாய் தகப்பன் பார்க்காமல் இருக்கலாம், என்னுடைய மனைவி மக்கள் பார்க்காமல் இருக்கலாம், ஆனால் அல்லாஹ் என்னை பார்க்கின்றானே. ஹதரத்துல் லுக்மானுல் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்யக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நல்லடியாராக, ஒரு சிறந்த ஒரு இறைநேசராக இருந்தார்கள். தன்னுடைய மகனுக்கு சொன்னார்கள், மகனே, உனக்கு பாவம் செய்வதற்கு ஆசையாக இருந்தால் அல்லாஹுவும் அல்லாஹுடைய மலக்குமார்களும் பார்க்காத இடத்துல போய் பாவம் செய்கின்றாங்க. அல்லாஹுக்கும் தெரியக்கூடாது, மலக்குமார்களுக்கும் தெரியக்கூடாது, அங்க போய் பாவம் செய்யின்றாங்க. எங்க இருக்குது? இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம், நான் பாஸ்வேர்டு போட்டேன், நான் ஹெட்போன் மாட்டிட்டேன், நான் ரூம் கதவை சாத்திட்டேன், நான் வெளிநாட்டுல தான் இருக்கிறேன், என் கூட யாரும் இல்லை, நான் இருட்டுல இருக்கிறேன். யாரும் இல்லாம இருக்கலாம், ஆனால் அல்லாஹ் இருக்கின்றானே. நாளை கேள்வி கணக்கு கேட்க போறது தாயோ தகப்பனோ மனைவியோ மக்களோ அல்ல, அந்த அல்லாஹ் தானே கேட்க போகின்றான். அந்த அல்லாஹ் என்னுடன் இருக்கின்றானே. ஒரு ஆணில் அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், மா யகூனு மின் நஜ்வா ஸலாசத்தின் இல்லா ஹுவ ராபிஉஹும் வலா ஹம்சத்தின் இல்லா ஹுவ சாதிசுஹும். நீங்க மூணு பேர் சேர்ந்து ரகசியம் பேசினா அல்லாஹ் சொல்றான், என்ன மறந்துடாதீங்க, நான் அங்க நாலாவது ஆளா இருக்கிறேன். நீங்க அஞ்சு பேர் சேர்ந்து ரகசியம் பேசினா அங்க ஆறாவது ஆளா நான் இருக்கிறேன். நான் இல்லாம நீங்க எதையுமே செய்யவே முடியாது. எனவே அல்லாஹ்வுடைய பயம் நம்முடைய உள்ளத்திலே வர வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே நாம் ரொம்ப முக்கியமாக ஷைத்தான் நமக்கு பல சதி திட்டங்களை செய்வான். நம்ம பள்ளிவாசல் இருக்க போகும்போது அவ்வளோ அழுவி தொழுவி துஆ செஞ்சுட்டு போவோம். வெளியில போய் ஒரு பார்வையினால் நம்முடைய வாழ்க்கை சென்று விடும், நம்முடைய வாழ்க்கை மாறிவிடும். எனவே நம்முடைய உள்ளத்திலே காலையில் எழுந்தவுடன் நாம் நியத்து வைக்க வேண்டும், இன்றைய நாளை அல்லாஹுக்கு விருப்பமான வழியிலே நான் செலவழிப்பேன், நான் அல்லாஹுக்கு பொருத்தமான காரியத்தில் நான் ஈடுபடுவேன் என்று நியத்து வைக்க வேண்டும். குறிப்பாக இன்றைய காலகட்டத்திலே மஹரம் பேணக்கூடிய பழக்கம் மிகவும் குறைந்து விட்டது. ஒரு பெண் எந்த ஆணை பார்க்கலாம், ஒரு ஆண் எந்த பெண்ணை பார்க்கலாம். சில பேருக்கு மஹரம்டா என்னன்னே தெரியாம வாழ்றோம். சில பேருக்கு யாரை பார்க்கலாம் யாரை பார்க்க கூடாது என்ற வரையறை இல்லை. சில நிர்பந்தமாக இன்று எங்கு பார்த்தாலும் பெண்கள் அதாவது கடைகளிலே வந்து விட்டார்கள். அங்கு நாம் ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்று சொன்னால் எவ்வாறு வாங்க வேண்டும்? நம்ம நமக்கு அல்லாஹ் தஆலா சொல்லி தந்திருக்கின்றான், நபி ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க சொல்றீங்க, நீங்க அந்நிய பெண்ணை பார்க்க வேணாம்னு சொல்றீங்க, ஆனா என்ன அறியாமல் ஒரு அந்நிய பெண் பார்வையிலே பட்டு விட்டா நான் என்ன செய்ய? சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அலி ஃபஇன்ன லக்கல் ஊலா வலைஸத் லக்கல் உஹ்ரா. அலியே, தெரியாம உன்னை அறியாம மொத பார்வை படுறது அல்லாஹ் உன்னை மன்னிச்சிருவான். ஆனா வலைஸத் லக்கல் உஹ்ரா, மீண்டும் அந்த அந்நிய பெண்ணை நீ பார்த்து கொண்டு இருப்பது உனக்கு தகுதி இல்ல. அப்சீர் பஸரக யா அலி, ஒரு அந்நிய பெண் பார்வையிலே பட்டு விட்டால் உன்னுடைய பார்வையை உடனடியாக தாழ்த்தி விடு. ஹதீஸிலே வருகின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாமின் முஸ்லிமின் யன்துரு இலா மஹாசினி இம்ராஅத்தின் அவ்வல மர்ரா சும்ம யகுத்து பஸர இல்லா அஹதஸல்லாஹு இபாதத்தன் யஜிது ஹலாவத்தஹா. அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இந்த ஹதீஸை அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.
சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு மனிதன் தெருவிலே பார்வை பாதையிலே சென்று கொண்டிருக்கிறார், ஒரு அழகான அந்நிய பெண் பார்வையிலே பட அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக அவர் பார்வையை கீழ் கீழ் நோக்கி வைப்பார் என்று சொன்னார், பார்வையை தாழ்த்துவார் என்று சொன்னால் அல்லாஹ் அவருக்கு ஒரு சன்மானத்தை கொடுக்கிறான், அல்லாஹ் அவருக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்கிறான். என்னன்னு சொன்னா இதுவரைக்கும் அவர் செய்யாத ஒரு இபாதத்தை அல்லாஹ் பாக்கியம் கொடுப்பான். இதுவரைக்கும் அவர் அந்த அமல் செஞ்சுக்கவே மாட்டார், அப்படியே ஒரு இபாதத்தை கொடுப்பான். அதோடு அல்லாஹ் நின்ற மாட்டான், அந்த இபாதத்துடைய ருசி அல்லாஹ் கொடுப்பான். இபாதத்துடைய ஆசை, இபாதத்துடைய டேஸ்ட். ஒரு அமல் நம்ம செய்யணும்டா இன்ட்ரெஸ்ட் இருந்தா தான் செய்வோம். அது துன்யாவா இருக்கட்டும் தீனா இருக்கட்டும். அல்லாஹ் தாலா அந்த பாக்கியத்தை கொடுக்குறான். யார் அந்நிய பெண்ணை பார்க்காம பார்வையை தாழ்த்தும். ஆனா இன்னைக்கு என்ன ஆயிருச்சு? சர்வசாதாரணமாக போச்சு. அல்ஹம்துலில்லாஹ், ஹஜ்ஜுக்கு போறோம், ஹஜ்ஜுல போய் எவ்வளவு விஷயங்கள் அங்க மஹரம் இல்லாம போயிடுறாங்க பெண்கள். முக்கியமாக ஹஜ்ஜுடைய விஷயத்திலே மூணு விஷயத்தை நாம் மனதிலே பதிய வைக்க வேண்டும். நாமும் இதை அமல் செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கும் இந்த விஷயத்தை நாம் எத்தி வைக்க வேண்டும். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் எப்படி செல்ல வேண்டும் என்று சொன்னால், வாலிப வயசோட நல்ல ஜடகாத்திரம், நல்ல சக்தி அல்லாஹ் தந்துக்கிறதோட சீக்கிரமாக செய்யறதுக்கு ஆசைப்படணும். ஒன்னாவது. இரண்டாவது, பெண்களை எக்காரணத்தை கொண்டும் தனியாக அனுப்புறதை நம்ம தவிர்ந்து கொண்டு, ஒரு பெண்மணி செல்லுகிறார் என்று சொன்னால் அந்த பெண்ணுடைய கணவரோ சகோதரனோ தந்தையோ யாராவது ஒரு மஹரம் கூட போகணும். இன்னும் எந்த அளவுக்கு ஹஜ்ஜுடைய கடமைகள் உலமாக்களிடம் கேட்டால் தெரியும், மஹரம் இல்லைன்னு சொன்னா ஹஜ்ஜுடைய கட அதாவது ஹஜ்ஜுக்கு பெண்ணுக்கு ஹஜ்ஜு கடமையாக சில காரணங்கள் இருக்கின்றது. அதிலே ஒரு நிபந்தனை மஹரம் இருக்க வேண்டும். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய பெண்மணி போகிறார்கள் என்று சொன்னால் நாமும் சேர்ந்து போக வேண்டும். இரண்டாவது. மூன்றாவது ஒரு விஷயம், ஹஜ்ஜுக்காக உதாரணமா அடுத்த வருஷம் போறோம் அப்படின்டாக்கா நோம்பு நேரத்தில் ஒரு பணத்தை திரட்டிடுவோம் என்று போனாலும் நிறைவேற்றிடலாம். அதை விட நம்முடைய ஆர்வத்தை வெளிப்படுத்தணும், சிக்கனமாக செலவு செய்யணும். வீடு கட்டுறோமா காசை மிச்சம் பண்ணணும், திருமணம் முடிக்கிறோமா காசை மிச்சம் பண்ணணும், ஆடைகள் வாங்குறோமா காசை மிச்சம் பண்ணணும். எல்லாத்துல இருந்து சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு நான் ஹஜ்ஜுக்காக இந்த கணத்தை ஒதுக்கி வைக்கிறேன், நான் ஹஜ்ஜுக்கு போறதுக்காக நான் கட்டட வேலையை சுருக்கிறேன். இப்படி நம்முடைய ஆசையை ஆர்வத்தை அல்லாஹ்விடம் சேர்த்து அதை காசு பணத்தை சேர்த்து வச்சு அல்லாஹ்விடம் துஆ செய்து நாம் செல்வோம் என்று சொன்னால் அந்த ஹஜ்ஜே ஒரு பரக்கத்தான ஹஜ்ஜாக இருக்கும். எனவே நாம் நியத்து வைப்போம், அல்லாஹ்விடம் நாம் துஆ செய்வோம். என்னுடைய வாழ்க்கை அல்லாஹ்வுக்கு விருப்பமான வழியில் இருக்க வேண்டும். குறிப்பாக உதாரணமாக இன்று நாம் யோசிப்போம், நான் தான் நினைக்கிறேன் இங்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை முஃமின்களும் மாஷா அல்லாஹ் இதில் அத்தனை பேரும் ஃபஜ்ர் இமாம் ஜமாத்தோட தொழுதுருப்போம். இதுல யாரும் ஃபஜ்ர் தொழுகாதவங்க இருக்கவே மாட்டாங்க. அல்லாஹ் தஆலா அப்படி ஆக்கி வைப்பானாக. இன்று இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ர் தொழுதுட்டோம், இன்னும் நாலு வக்து இருக்குது. இமாம் ஜமாத்தோட தொழுறதுக்கு ஆசைப்படணும், முயற்சி செய்யணும். சயீத் இப்னுல் முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, நாற்பது வருஷமாக நான் ஃபர்லு தொழுகையில எந்த முஸ்லீமுடைய முதுகையும் நான் பார்த்ததே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? மொதோ சஃப்புல சயீத் இப்னுல் முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இருபது வருஷமாக ஐந்து நேர தொழுகையுடைய பாங்கு சத்தத்தை நான் பள்ளிவாசல்ல தான் கேட்டேன் அப்படின்னாங்க. அவங்க எல்லாம் அப்படி இருந்ததுனால அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைந்தார்கள். நாமக்கு நமக்கு அல்லாஹ்வுக்கு என்ன நெருக்கம் இருக்கின்றது நாம் என்று நாம் யோசிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கை நமக்கு அல்லாஹ் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நிமிடமும் வினாடியும் சொர்க்கத்தை தயாரிப்பு செய்வதற்காக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைவதற்கு காரணமான நேரங்காலமாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட நிஅமத்துகளை அல்லாஹுக்கு விருப்பமான வழியிலே செலவழிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. நம் அனைவரும் இங்கு சந்திக்க வைத்த ரப்புல் ஆலமீன் நாளைக்கு மறுமையிலே ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் எனும் சுவனபதியிலே சந்ததி சந்ததியாக சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الحمد لله، الحمد لله رب العالمين، الكريم المنعم الذي لا تحصي نعمه العباد ولا يضجره مسائل السائلين ولا يبرمه إلحاف العباد ولا يمسك ما في خزائن رحمته السنية الإعلام والنفاذ، وهو الله الذي لا إله إلا هو الذي لا معطي لما منع ولا مانع لما أعطى من الخير والإمداد. نحمده ونشكره على ما جل ودق من نعمائه، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. اللهم صل وسلم على سيدنا محمد المخصوص بأشرف الأديان وعلى آله وأصحابه المحافظين على صلاة وسلاما يكونان سببا لتبديد الهموم وكشف الغموم والوباء والأحزان. ونسألك اللهم يا من لا يعلم قدره إلا هو، ويا من أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون، كما وفقتنا لقراءة صحيح الإمام سيدنا محمد بن إسماعيل البخاري رحمة الله تعالى عليه في هذا المحل فضلا ومنا أن توفقنا للعمل بما جاء فيه عنك من المواعظ والأحكام، وبما رواه ثقات عن رسولك عليه أفضل الصلاة والسلام. اللهم نور به أبصارنا وبصائرنا لنفوز من بركاته، وحفظنا من الوقوع بالشك والجهل والغفلة والندامة. اللهم إنا نتوجه إليك بنبيك الطاهر النسب الكريم حسب خير العرب والعجم سيدنا محمد بن عبد الله وبسائر.
الله تعالى وسلامه عليه وعليهم أجمعين والأولياء والصالحين وبمن حضر هذا المجمع من مقبول الدعاء أن تكشف عنا البلاء والغلاء والوباء والأمراض والأسقام. اللهم ولا تهلكنا بسوء أفعالنا ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. يا حي يا قيوم برحمتك نستغيث يا مغيث أغثنا. يا حي يا قيوم برحمتك نستغيث يا مغيث أغثنا. يا حي يا قيوم برحمتك نستغيث يا مغيث أغثنا. يا مجيب دعاء السائلين ويا أكرم الأكرمين. ربنا في الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. آمين آمين آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. لا إله إلا الله.
رب زدني علما.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnah truth at Gmail dot com.